ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு சூப்பரான பருப்பு வடை செஞ்சேங்க. அதை நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லட்டுங்களா? வாங்க பார்க்கலாம். ஒரு அரை கிலோ வடைப்பருப்பு வாங்கினேங்க. அடை வடைப்பருப்பை வாங்கிட்டு அதை தண்ணியில் ஊற வச்சேன். ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா உள்ளே ஏதாவது அழுக்கு இருக்குங்க இல்லைங்களா, அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. வாஷ் பண்ணி எடுத்த பருப்பை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வெயிலில் கொஞ்ச நேரம் காய வைக்கணுங்க. ஏன்னா தண்ணி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வடை வந்து கரெக்டாக வராது. அதனால் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சிடணும். இந்த பருப்பில் வந்து தண்ணி இல்லாத மாதிரி பாருங்கள், தண்ணி இல்லாத மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கணும், ஆனால் ஊறி இருக்கணும். இப்போ வடைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு, இதுதாங்க. அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம வடை செய்கிறதுக்கு தேவையான பொருள் இது மட்டும்தான். இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஊற வச்ச வடைப்பருப்பை ஆட்டாங்கல்லில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி எடுத்துக்கலாம். மாவு மாதிரி ரொம்ப நைஸாக ஆட்டாமல் ஒரு மாதிரி கொர கொரப்பான, அதாவது வடைப்பருப்பு அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும், அந்த மாதிரி ஒரு பதத்தில் வந்து ஆட்டணும். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தி அப்படியே இது கூட அரைச்சிடணுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஆட்ட ஆரம்பித்தாச்சு. அம்மிக்கல்லில் ஆட்டி செஞ்சிங்கன்னா வடைப்பருப்பு சூப்பராக வருங்க. அதோட வடையும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நாங்கள் எப்போவுமே வீட்டில் வந்து இந்த ஆட்டாங்கல்லில் ஆட்டி தான் வந்து வடை சுடுவோம். இந்த வடைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா இட்லி மாவு மாதிரி ஆயிரும். சரியான பதத்தில் நமக்கு எடுக்கிறதுக்கு வராது. இதுவே நம்ம ஆட்டாங்கல்லில் ஆட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த வடைப்பருப்பை வந்து சரியான பதத்தில் கரெக்டாக எடுத்துடலாம். இந்த பாருங்கள், ரொம்பவுமே வளவளப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் இந்த மாதிரி நம்ம வடைப்பருப்பை ஆட்டி எடுத்துக்கணும். ஆட்டி எடுத்துட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதே நம்ம கடையில் செய்கிறதா இருந்தால் பொறு பொறுன்னு இருக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து சோடாப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில எசன்ஸ் எல்லாம் சேர்த்துவாங்க. அதெல்லாம் நமக்கு எதுவுமே தேவையே இல்லைங்க. இது மட்டுமே போதுமானது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே நல்லா சூப்பராக வரும். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, கையில் வந்து ஒட்டவும் கூடாதுங்க. அந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். இதை வந்து நம்ம உருண்டை உருண்டையாக வாழை இலையில பிடிச்சி வச்சதுக்கப்புறமா தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் செஞ்ச நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயில் வடை சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவோம். ஸோ தேங்காய் எண்ணெயில் அப்படியே எல்லாம் உள்ள எல்லா வடையும் போட்டாச்சு. தட்டி வச்ச வடையை வந்து போட்டாச்சு. அடுப்பை வந்து அப்படியே ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே இருக்கிறது வந்து கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பொன்னிறமான வடை சூப்பராக ரெடிங்க.
பாருங்கள், வடை எப்படி பொன்னிறமாக சூப்பராக இருக்குதுங்களா? சிம்பிளான விஷயந்தான். நம்மளோட வடை வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே வடை செஞ்சு வாழை இலையில வச்சு அப்படியே அத்தை கொடுத்தாங்க. இந்த டைம் வந்து வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நானே கண்டிப்பாக நல்லா வடை சுடுவேங்க. அப்படியே வடை சுட்டு வாழை இலையில வச்சு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கும் எல்லாம் கொடுத்தாங்க. சூடாக வாங்கி சாப்பிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ஒரு டைம் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.